Hello friends, welcome to Kanishk kitchen. நாம இன்னைக்கு பாக்கெட் பாலில் இருந்து அதிகமான வெண்ணெயும் நெய்யும் எப்படி நம்ம வீட்டிலேயே எடுக்கலான்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு ஒரு லிட்டர் ஹட்சன் பால் எடுத்திருக்கேன். நாம் இதை கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இதை அடுப்பில் வச்சு பாலை நல்லா காய்ச்சிக்கணும். பால் நல்லா கொதிச்சு பொங்கி வர ஆரம்பிச்சதும் நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு வாட்டி லேசாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நாம் இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வச்சுக்கணும். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நாம் இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுட்டு பால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நாம் இதை ஃப்ரிட்ஜில் ஒரு ஆறு மணி நேரத்துக்கு வச்சு எடுத்துடலாம். நாம் இதை ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது தட்டு போட்டு மூடி வைக்காம தான் வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஆடை நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ நம்ம இந்த ஆடையை கரண்டியை வச்சு எடுத்து நாம் இதை ஒரு டிஃபன் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிடணும். நான் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி ஒரு ஒரு வாரத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த க்ரீமை வேற ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வேற ஒரு பவுலில் கொஞ்சமாக ஐஸ் கியூப் எடுத்துட்டு அது மேலே நம்ம எடுத்து வச்சிருந்த க்ரீம் வச்சு நாம் இதை கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா க்ரீமியாக வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது நல்லா கெட்டியாகும். நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நாம் இதில் கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் சேர்த்து கலந்துக்கலாம். நாம் இது இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்துட்டு இருந்தோம்னா நம்மளோட வெண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். இப்போ இதில் கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த க்ரீம்லேருந்து வெண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நாம் இப்போ இதுலேருந்து வெண்ணெயை மட்டும் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கலாம். வெண்ணெய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து எடுத்தாச்சு. நாம் இப்போ இதை ஐஸ் வாட்டரில் போட்டுட்டு நாம் இதை ஒரு வாட்டி லைட்டாக அலசி எடுத்துட்டோன்னா நம்மளோட வெண்ணெய் ரெடி ஆகிடும். நான் ஒரு வாரம் எடுத்து வச்ச பால் ஆடையிலேருந்து எனக்கு இவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு. நாம் இப்போ இந்த வெண்ணெயை நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணிட்டு நாம் இதை ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரத்துக்கு வச்சு எடுத்துடலாம். ஃப்ரிட்ஜில் அரை மணி நேரம் வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்மளோட சூப்பரான வெண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. நாம் இப்போ இதுலேருந்து நெய் காய்ச்சறதுக்காக நாம் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சிடலாம். கடாய் நல்லா சூடானதும் நாம் இதில் ரெடி பண்ணி வச்சிருந்த வெண்ணெயை சேர்த்துட்டு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வெண்ணெயை நல்லா உருக்கிக்கணும். வெண்ணெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நுரைச்சிக்கிட்டு வரும். இப்போ நம்மளோட நெய் ரெடி ஆயிடுச்சு. நாம் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை வடிகட்டிடலாம். இப்போ நம்மளோட வெண்ணெயும் நெய்யும் ஈஸியாக நம்ம வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க.